ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அனைவருக்கும் அடியேன் நமஸ்காரம். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றதோடைய மகிமைய இந்த ஸ்லோகம் சொன்னாலே நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமம் தத்துல்யம் ராமநாம வராணனே. நம்ம வாழ்க்கையில நம்ம தினமும் சந்திக்கிற கஷ்டங்கள் நீங்கணும்னா தினமும் இந்த ஸ்லோகம் சொல்லணும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுகுலநாதாய நாதாய சீதாய பதையே நமஹ. பெரியவா நம்மளால ராமாயணத்தை ஃபுல்லா சொல்ல முடியாதுன்றதுனால ராமாயணத்தை சின்னதா ஒரு ஸ்லோகமா சுருக்கி கொடுத்திருக்கா. ஸ்ரீராம ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரிஹத சீதா ஹஸ்தகரம் அங்குல்யா பரணசோபிதம் சூடாமணி தர்ஷனகரம் ஆஞ்சநேய மாஷயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வ மங்கள காரியானுகூலம் சததம் ஸ்ரீராமச்சந்திர பாலயமாம். இதுதான் நம்ம ராமருக்கு சொல்ல வேண்டிய காயத்திரி மந்திரம். ஓம் தசரதாய வித்மஹே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத். நாம தினமும் நம்ம எடுக்கிற செயல்ல வெற்றி பெறணும்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய தேவியை ச ஜனகாத்மஜாய நமோஸ்து ருத்ரேந்திர யமானிலேப்யோ நமோஸ்து சந்திரார்க்க மிருகணேப்யஹ. ராம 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 ராம.